அனைத்தும் சொல்ல வார்த்தையே இல்லாத பொழுது உன்னுடைய வாழ்க்கைக்கு இதமாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஒரு விஷயம் நடக்க விருக்கின்றது நிச்சயம் இனி நீ மகிழ்ச்சியாகவே இருக்க போகின்றாய் சந்தோஷத்தில் திளைக்க போகின்றாய் பிள்ளையே இதுவரை காணாத மகிழ்ச்சியை முழுமையாக

சோதனையான கஷ்டத்தை எவ்வளவு தாங்குகின்றாயோ அந்த அளவு உயர்வு காத்து இருக்கின்றது எல்லா இன்னல்களுக்கும் ஒரு முடிவு உண்டு அந்த முடிவு உனக்கு சுபமாக மாற வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த நிலையை சகித்துக்கொண்டு இரு சீக்கிரமாகவே ஒரு நல்ல வழி பிறக்கும் அதுவரை கருணையோடு காத்திரு உன்னுடைய துயர் துடைக்கவே உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன் சில நேரமே உள்ளது உன்னுடைய கஷ்டம் அனைத்து முடிவு பெறவும் உனக்கான புதிய வாழ்க்கையை தொடங்கவும் இன்னும் சில நேரங்களே உள்ளது பிள்ளையே நானே உன்னை எல்லா சிரமத்தில் இருந்தும் பாதுகாப்பேன் என்னை முழுமையாக நம்பிருக்கும் முன்னே நான் எங்கனம் கைவிடுவேன் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு விரைவில் நல்ல மாட்சங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான அற்புதமான பொன்னான வாழ்க்கையை நான் அமைத்து தருகின்றேன் உனது வாழ்க்கையை புதியதாக அற்புதமாக போகின்றது நல்ல வசந்த காலம் உனக்காக காத்துக் இருக்கின்றது நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேர போகின்றது என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும் இப்பொழுது உனக்கான நல்ல செய்தியை நான் கொண்டு வந்து விட்டேன் இனி கவலை இல்லாமல் நிம்மதியாக இரு ஓ முருகா